தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 5 உயிர் நிலையாமை பாடல் 191. சென்றுணர்வான் திசை பத்தும் திவாகரன் அன்றுணர்வால் அளக்கின்றது அறிகிலர் நின்றுணரார் இந்நிலத்தின் மனிதர்கள் பொன்றுணர்வாரிற் புணர்க்கின்ற மாயமே. விளக்கம்: சூரியன் தான் இருக்கும் இடத்திலிருந்தே வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, மேல், கீழ் ஆகிய 10 திசைகளுக்கும் தனது கதிர்களை அழைத்துச் சென்று அதன் மூலம் உருவாகிய வெளிச்சத்தினால் அனைத்தையும் உணர வைக்கின்றான். அதுபோலவே இறைவனும் உயிர்களின் உடலுக்குள்ளேயே உயிராக இருந்து கொண்டு அனைத்தையும் உணர வைக்கின்றான். இந்த உண்மையை உயிர்கள் அறிவதில்லை. இந்த உலகில் மீண்டும் மீண்டும் பிறந்து இறைவன் காட்டும் அனைத்தையும் கண்டும் கூட இறைவனை உணராத இந்த உலகத்து மனிதர்கள் தம்மை போலவே இந்த உலகத்தில் பிறந்து அனைத்தும் இறப்பதைக் கண்டும் கூட தமக்கும் இறப்பு ஒரு நாள் வரும் என்பதை உணராமல் தாம் இறக்கும் தருணம் மட்டுமே அதை உணரும் மற்ற மனிதர்களோடே கலந்து இறைவனை அறிய முயலுவது ஆச்சரியமே. திருச்சிற்றம்பலம்.